بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. وما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة، إن في ذلك لآيات لقوم يتفكرون. وقال أيضا: الله جعل لكم من بيوتكم سكنا. وقال نبينا صلى الله عليه وسلم: خيركم خيركم لأهله وأنا خيركم لأهلي، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் யாக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜுமா தினத்தன்று இங்கே அமர்ந்திருக்கும் நம் மீதும் உலக மக்கள் அத்தனை நபர்கள் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கு இல்லை என்பதை ஆரம்பப்படுத்தியவனாக, உங்களுடைய துஆவை ஆதரவு வைத்தவனாக எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் ஒரு படைப்பை படைக்கின்ற பொழுது அந்த படைப்பிற்கு தோதுவாக சந்தோஷம் அடைவதற்காக, நிம்மதியை பெற வேண்டும் என்பதற்காக அதனோடு ஜோடியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் மனிதரான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கின்ற பொழுது அவர்கள் தனிமையில் இருப்பதை அல்லாஹ் பார்த்து அவர்களுக்கு சந்தோஷம் தர வேண்டும் என்பதற்காக, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிம்மதி அடைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய முதுகுந்தண்டிலிருந்து அவர்களுக்கு ஜோடியாக மனைவியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான்.
அந்த நேரத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்பார்கள், நீங்கள் யார் என்று கேட்கின்ற பொழுது ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் தனிமையில் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு நிம்மதி தர வேண்டும் என்பதற்காக, நீங்கள் சந்தோஷம் அடைய வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை படைத்திருக்கிறான் என்பதாக நபி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொல்வார்கள். அந்த நேரத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜோடியாக மனைவியாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிம்மதி அடைய வேண்டும் என்பதற்காக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைக்கின்றான். அல்லாஹ் குர்ஆனில் சூரத்து ரூம் என்ற அத்தியாயத்தில் 21வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற பொழுது, وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا. அல்லாஹ் கூறுகிறான், அதாவது நீங்கள் நிம்மதி அடைய வேண்டும் என்பதற்காக உங்களிடம் இருந்தே உங்களுடைய மனைவியை நாம் படைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றார். அதற்கடுத்து அல்லாஹ் அந்த ஆயத்தினுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً, அவர்கள் அன்பையும் கருணையும் நீங்கள் அவர்களிடத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் மீது அன்பையும் கருணையும் அவர்கள் காட்டுவார்கள் என்பதையும் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். அதற்கடுத்து அல்லாஹ் அந்த ஆயத்தை முடிக்கின்ற பொழுது, இன்ன ஃபீ ذَلِكَ லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன், எவர் இந்த வசனத்தை சிந்தித்து பார்க்கின்றாரோ அவருக்கு மிக பெரும் ஒரு அத்தாட்சி இருக்கிறது என்பதையும் அல்லாஹ் அந்த ஆயத்தினுடைய முடிவில் கூறுகின்றான். இப்போ அல்லாஹ் கூறுகின்றான், உங்களுடைய மனைவியிடத்தில் நாம் நிம்மதியை வைத்திருக்கின்றோம், சந்தோஷத்தை வைத்திருக்கின்றோம், அவர்கள் உங்கள் மீது அன்பையும் கருணையும் வெளிப்படுத்துவார்கள், அவர்களிடத்தில் நாம் அதை வைத்திருக்கிறோம் என்பதை அல்லாஹ் கூறுகின்றான். ஆனால் இன்றைய காலத்தில் நாம் அதை எடுத்து பார்க்கின்ற பொழுது அந்த நிம்மதி நம்முடைய வீட்டில் இருக்கின்றதா? இன்னொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூதிக்கும் சக்கனா, உங்களுடைய வீட்டில் நாம் நிம்மதியை வைத்திருக்கின்றோம். மின் புயூத்தி சக்கனா, உங்களுடைய வீடுகளில் நாம் நிம்மதியை வைத்திருக்கிறோம் என்பதையும் அல்லாஹ் கூறுகின்றான். உங்களுடைய வீட்டிலும் நிம்மதி இருக்கின்றது, உங்களுடைய மனைவியிடத்திலும் நாம் நிம்மதியையும் கருணையும் அன்பையும் நாம் வைத்திருக்கிறோம் என்பதை எல்லாம் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த ஆயத்தை நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது இந்த ஆயத்திற்கு தோதுவாக நம்முடைய குடும்பம் அப்படி அமையவில்லை. நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய மனைவியிடத்தில் இது போன்ற ஆயத்தில் சொல்லப்படக்கூடிய விஷயம் எதுவும் இன்றைய காலத்தில் நம்முடைய குடும்பத்தில் அமையவில்லை. நாம் அன்றாட செய்திகள் எல்லாம் பார்த்து வருகிறோம். குடும்பத்தினுடைய சூழ்நிலை எப்படி இருக்கிறது, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நாம் அன்றாட செய்திகளில் நடைமுறைகளில் நாம் பார்த்து வருகின்றோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், நிம்மதி இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் இன்னொரு இடத்தில் கூறுகின்றான், லா துஹ்ஸூஹா. அதாவது அல்லாஹ்வினுடைய நிஅமத்தை நீங்கள் எண்ணி பார்த்தாலும் அதை எண்ணிவிட முடியாது என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் நமக்கு நிஅமத்துகள் அல்லாஹ் கொடுக்கிறான். ஆனா நமக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த நிஅமத்தை நாம எண்ணி பார்த்தா எனக்கு அல்லாஹ் இதுவரைக்கும் இத்தனை நிஅமத்துகளை கொடுத்திருக்கிறான் என்று ஒரு கணக்கு நம்மளால சொல்ல முடியாது. ஆனா அல்லாஹ் சொல்கிறான், லா துஹ்ஸூஹா, உங்களால் அந்த நிஅமத்துகளை எண்ணிவிட முடியாது என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். அது மட்டும் இல்லாமல் அந்த நிஅமத்தை எங்கிருந்து ஆரம்பிக்கின்றது என்பதையும் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். அல்லாஹ் குர்ஆனில் சூரத்து நஹல்ல 78வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புதூரி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஅன் வஜஅல லக்கும் ஸம்ஆ வல் அப்ஸார வல் அஃபிதா லஅல்லக்கும் தஷ்குரூன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். அதாவது நிஅமத்தை நான் எங்கிருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்கிறான், தாயினுடைய வயிற்றிலிருந்து நீங்கள் வெளியே வரவில்லை. அல்லாஹ் கூறுகிறான், தாயினுடைய வயிற்றிலிருந்து நீங்கள் வெளியேறவில்லை, மாறாக அல்லாஹ் உங்களை வெளியே வெளிப்படுத்தினான். அஃபானுடைய வசனம் அல்லாஹ் சொல்கிறான், அஹ்ரஜக்கும், அல்லாஹ் உங்களை வெளிப்படுத்தினான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். அப்ப ஒரு மனிதனுடைய ஞானத்தை அல்லாஹ் குறிப்பிடுகின்ற பொழுது அவன் பிறக்கக்கூடிய ஆரம்பத்தில் இருந்து அல்லாஹ் அவனுடைய ஞானத்தை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதற்கடுத்து அல்லாஹ் சொல்வான், வஜஅல லக்கும் ஸம்ஆ வல் அப்ஸார வல் அஃபிதா. அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஞானத்தை அல்லாஹ் குறிக்கின்ற பொழுது மனிதனுக்கு கேட்கக்கூடிய திறன் அது ஒரு ஞானத், பேசக்கூடிய ஒரு திறன் அது ஒரு ஞானத், பார்க்கக்கூடிய ஒரு திறன் அது ஒரு ஞானத், சுவாசிக்கக்கூடிய ஒரு திறன் அதுவும் அல்லாஹ்வுடைய புறத்தில் இருந்து வந்த ஒரு ஞானத், நடக்கக்கூடிய கைகளை அசைக்கக்கூடிய திறன்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய ஞானத்துகளில் இருந்து வந்த ஒன்று. இந்த மைக் ஒரு ஞானத். மனிதன் எதையெல்லாம் பெற்றுக் கொள்கிறானோ அவைகள் அனைத்தும் அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து வந்த ஒரு நிஅமத் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக குறிப்பிடுகின்றார். அப்ப மனிதன் பிறந்த ஆரம்பத்திலிருந்து அவன் மரணிக்கின்ற வரை எதையெல்லாம் அவன் தன்னுடைய வாழ்வில் அடைகின்றானோ அவைகள் அனைத்தும் அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிஅமத். அதைத்தான் லா துஹ்ஸூஹா. மனிதன் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நிஅமத்துகளை எண்ணினாலும் அதை ஒரு கணக்கில் அவனால் எண்ணிவிட முடியாது என்பதை அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். இப்படி பல நிஅமத்துகளை அல்லாஹ் கொடுக்கின்றான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிஅமத்துகள் பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது அல்லாஹ் மனிதனுக்கு பல நிஅமத்துகள் கொடுக்கின்றான். அதில் மிக மிக சிறந்த நிஅமத்துகளில் ஒன்று கணவன் மனைவி என்ற ஒரு உறவை அல்லாஹ் மனிதனுக்கு மிக பெரும் ஒரு நிஅமத்தாக அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கின்ற பொழுது இவ்வாறு துஆ செய்வார்கள்: யா அல்லாஹ், இந்த உலகத்தில் நானும் என் மனைவியும் எப்படி சந்தோஷமாக ஜோடியாக இருக்கின்றோமோ அதே போன்று நாளை மறுமையில் சொர்க்கத்திலும் நானும் என்னுடைய மனைவியும் ஜோடியாக சொர்க்கத்தில் இருப்பதற்கு நீ கிருபை செய்வாயாக என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு துஆ செய்வார்கள். நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும், நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்றைக்காவது இவ்வாறு துஆ செய்திருக்கின்றோமா? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிஅமத்துகளில் மிக பெரும் நிஅமத் கணவன் மனைவியுடைய உறவு என்று சொல்லி துஆவையும் இவ்வாறு செய்கின்றார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இவ்வாறு நாம் துஆ செய்திருக்கின்றோமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம் பார்க்கலாம். ஏராளமான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. ஆனால் அல்லாஹ் குடும்பத்தில் தான் நிம்மதியை வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நாம் பார்க்கும்போது குடும்பத்துல தான் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுது. அதிலும் குறிப்பாக கணவன் மனைவியினுடைய உறவுக்கு மத்தியில் நாம் பார்க்கின்ற பொழுது இன்று பிரச்சனை அதிகமாக இருக்கின்றது. ஆனா அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய மனைவியிடத்தில் தான் நிம்மதியையும் அன்பையும் கருணையும் நான் வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். சத்தியத்தை மட்டும் பேசக்கூடிய இறைவன், சத்தியத்தை மட்டும் பேசக்கூடிய அல் குர்ஆன் ஷரீஃப், சத்தியத்தை மட்டும் தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்திய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சத்தியத்தை மட்டும் இந்த உலகத்திற்கு எடுத்து உரைத்தவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வும் கூறுகிறான், உங்களுடைய மனைவியிடத்தில் தான் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நாம் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ்வே கூறுகிறான். ஆனால் அந்த சந்தோஷம் இன்று இல்லையே, அதற்கு என்ன காரணம்? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். குர்ஆனில் சத்தியம் மட்டும் பேசக்கூடிய வார்த்தை. குர்ஆனில் அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்கிறான் என்றால் அது கண்டிப்பான முறையில் நிகழ்ந்தே தீரும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் வமின் ஆயாத்திஹி அன் கலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா, நீங்கள் நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காகவே உங்களுடைய மனைவியை உங்களிடம் இருந்து நாம் படைத்தோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். சத்தியத்தை மட்டும் பேசக்கூடிய இறைவன், இறைவன் சொன்னால் அது நடக்கும், இறைவன் சொன்னால் அது நடந்து கொண்டு இருக்கின்றது, இறைவன் சொன்னால் இனி வரக்கூடிய காலத்தில் அது கண்டிப்பான முறை நடந்தே தீரும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்கிறான் என்றால் அது நடக்கும். நெருப்பு சுடும் என்பது நம்முடைய அறிவுக்கு தெரிகிறது. நெருப்பை நாம் தொட்டால் நெருப்பு சுடும் என்பது நம்முடைய அறிவுக்கு தெரிகிறது. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், நெருப்பு சுடாது குளிரும் அல்லாஹ் சொல்றான். நெருப்பு குளிரும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், குல்னா யா நார் கூனு பர்தன் வஸலாமன் அலா இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் தூக்கி வீசுகின்ற பொழுது அல்லாஹ் நெருப்புக்கு கட்டளையிட்டான், குல்னா யா நார் கூனி பர்தன் வஸலாமன் அலா இப்ராஹிம். நெருப்பே இப்ராஹிமிற்கு நீ குளிர்ந்ததாக, இப்ராஹிமிற்கு நீ குளிர்ந்ததாக மாறிவிடு என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். நெருப்பு குளிர்ந்தது. அல்லாஹ் சொன்னான், நடந்தது.
நெருப்பு சுடும் என்பது நம்முடைய அறிவுக்கு தெரிகிறது. ஆனால் அல்லாஹ் சொன்னான் நெருப்பு குளிரும் என்று சொன்னான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த நெருப்பு சுடவில்லை, மாறாக குளிர்ந்ததாக மாறியது. முஃபஸ்ஸிரீன்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது, அல்லாஹ் அன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுடக்கூடிய அந்த நெருப்புக்கு மட்டும் அல்லாஹ் கட்டளையிட்டான். அந்த நெருப்புக்கு மட்டும் குளிர்ந்ததாக மாறு என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். ஆனால் அந்த நேரத்தில் உலகத்தில் எங்கெல்லாம் தீ பற்றி கொண்டு எரிந்ததோ அந்த நெருப்புகள் அனைத்தும் குளிர்ந்தது என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் கொடுக்கின்றார்கள். இப்ப அல்லாஹ் சொன்னால் நெருப்பு குளிரும் என்று நெருப்பு குளிர்ந்தது, நடந்தது. அது மட்டும் இல்லாமல் பத்ர் யுத்தம், இஸ்லாமியர்கள் 313 நபர்கள் மட்டும் இருக்கிறார்கள், எதிரிகள் 1000த்திற்கு மேல் இருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் இஸ்லாமியர்கள் எல்லாம் கவலைப்பட்டார்கள், நாம் எப்படி வெற்றி பெறுவோம் என்று. அந்த நேரத்தில் அல்லாஹ் மலக்குமார்களை இறக்கி பத்ர் யுத்தத்திற்கு மிக பெரும் ஒரு வெற்றியை கொடுத்தார். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், 2000ஆக 5000 மலக்குமார்களை நாம் பத்ர் யுத்தத்தில் இறக்கினோம் என்று அல்லாஹ் கூறினான். அது நடந்தது. ஒரு சஹாபி பெருமானார் இடத்தில் கூறுகின்ற பொழுது, யா ரசூலுல்லாஹ், எதிரியினுடைய தலையை வெட்டுவதற்காக என்னுடைய வாளை நான் உயர்த்தினேன். என்னுடைய வாள் உயர்த்தக்கூடிய அந்த நேரத்தில் எனக்கு முன்னால் இருந்த அந்த எதிரியினுடைய தலை கீழே விழுந்தது. நான் வெட்டவில்லை, ஆனால் அந்த எதிரியினுடைய தலை கீழே விழுந்தது என்று சஹாபி பெருமானார் இடத்தில் கூறுகின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தோழரே, உங்களுடைய வாள் மேலே உயரக்கூடிய அந்த நேரத்தில் மலக்குமார்கள் அவருடைய தலையை வெட்டி விட்டார்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் சொன்னான், பத்ர் யுத்தத்தில் மலக்குமார்களை கொண்டு நாம் உதவி செய்வோம் என்று. அதே போன்று அல்லாஹ் மலக்குமார்களை இறக்கினான், பத்ர் யுத்தத்திற்கு உதவி சேர்ந்து மிக பெரும் ஒரு வெற்றியை கொடுத்தான். சஹாபாக்கள் கண்கூடாக பார்த்தார்கள், பெருமானாரும் கண்கூடாக பார்த்தார்கள். அல்லாஹ் சொன்னான், நடந்தது. நெருப்பு குளிரும் என்று சொன்னால் நெருப்பு குளிர்ந்தது. பத்ர் யுத்தத்தில் மலக்குமார்களை இறக்கி உதவி செய்தோம் என்று சொன்னான், அதுவும் நடந்தது. சரியா சார்? இது உள்ள ஆன்மீகத்தில் உள்ள விஷயம். நெருப்பு குளிர்ந்தது, அதை நான் பார்க்கல. அல்லாஹ் மலக்குமார்களை இறக்கி உதவி செய்தார், அதையும் நாம் பார்க்கல. இப்போ உள்ள காலத்திற்கு தோதுவாக அல்லாஹ் ஏதாவது ஒரு வசனத்தை சொல்லியிருக்கிறானா? இன்றைய காலத்தில் மனிதர்கள் கண்கூடாக பார்த்து நம்பக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லியிருக்கிறானா என்றால் அதுவும் சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் சொன்னான், அதுவும் இன்று இப்பொழுது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், சூரா யூனுஸ்ல 92வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபல் யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் கலஃபக ஆயா வ இன்ன கஸீர மினன் நாஸி அன் ஆயாத்தினா லகாஃபிலூன். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை இது எப்ப நிகழ்ந்தது என்றால் 3000 வருடத்திற்கு முன்பு நகர்ந்த ஒரு நிகழ்வை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நாம் எல்லோரும் கேள்விப்பட்ட ஒரு நிகழ்வு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு மிக பெரும் ஒரு கொடுங்கோல அரசன் ஃபிரௌன். ஃபிரௌனை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிற பொழுது, ஃபல்யௌம நுனஜ்ஜீக பிபதனிக வலிதகூன லிமன் கலஃபக ஆயா. அல்லாஹ் சொல்கிறான், 3000 வருடத்திற்கு முன்பு வாழ்ந்த ஒரு மிக பெரும் ஒரு கொடுங்கோல மன்னன், அந்த மன்னனை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிரியாக இருந்த மிக பெரும் கொடுங்கோல மன்னனை நாம் கடலில் மூழ்கடித்தோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறி, அதற்கடுத்து அல்லாஹ் சொல்கிறான், அந்த ஃபிரௌனுடைய உடலை கியாமத் நாள் வரை நான் பாதுகாப்பேன் என்று அல்லாஹ் சொல்றான். ஃபிரௌனுடைய உடல் கடலில் மூழ்கடிக்கப்பட்டது. ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் எல்லாம் அழித்து விட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் கூறுகிறான், மூசாவே, ஃபிரௌனை நாம் அழித்து விட்டோம், அவ்வளவுதான். ஆனால் அவனுடைய உடல் அழியவே அழியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபிரௌனுடைய உடல் மட்டும் அழியவே அழியாது, அவனுடைய உடலை நான் கியாமத் நாள் வரை பாதுகாப்பேன். பிற்காலத்தில் வரக்கூடிய உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் அவனுடைய உடல் ஒரு அத்தாட்சியாக, இது போன்று ஒரு கொடுங்கோல மன்னன் வாழ்ந்தான், இறைவன் அவனை கடலில் மூழ்கடித்து அழித்தான், ஆனால் அவனுடைய உடலை மட்டும் அல்லாஹ் அழிக்காமல் பாதுகாத்தான் என்று பிற்காலத்தில் வரக்கூடியவர்களுக்கு அத்தாட்சியாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் ஃபிரௌனுடைய உடலை, கடலில் மூழ்கடிக்கப்பட்ட ஃபிரௌனுடைய உடலை வெளியே எடுத்து இன்று வரைக்கும் எகிப்தினுடைய ஒரு மியூசியத்தில் அல்லாஹ் அவனுடைய உடலை பாதுகாக்கின்றான். அல்லாஹ் சொன்னால் நடந்தது. 3000 வருடத்துக்கு முன்பு சொன்ன இறைவன் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியாக இறக்கின்றான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் இது போன்ற ஒரு கொடூர மன்னன் வாழ்ந்தான். அவனை நாம் கடலில் மூழ்கடித்தோம். ஆனால் மூழ்கடித்தது மட்டுமல்ல, அவனுடைய உடலை நாம் கியாமத் நாள் வரை பாதுகாப்போம். மக்களுக்கு நீங்கள் சவாலாக சொல்லுங்கள் என்பதையும் அல்லாஹ் சேர்த்து கூறுகிறான். மக்களிடத்தில் நீங்கள் சவாலாக சொல்லுங்கள், ஃபிரௌனுடைய உடலை எவர்கள் கூட, ஃபிரௌனுடைய உடலை பல நபர்கள் ஒன்று திரண்டு அவனுடைய உடலை அழிக்க முன் வந்தாலும் அவனுடைய உடலை அழிக்க முடியாது என்று நீங்கள் உலகத்திற்கு சவாலாக சொல்லுங்கள். காரணம், ஃபிரௌனுடைய உடலை பாதுகாப்போம் அல்லாஹ். இந்த உலகத்திற்கு நாங்கள் சவாலாக விடுகிறோம். இறைவன் சொன்னது நடந்தே தீரும். இறைவன் ஒரு விஷயம் செய்கிறான் என்றால் அது கண்டிப்பான முறையில் நடந்தே தீரும். அதை ஏற்றுக்கொண்ட ஈமான்தாரியாக நாங்கள் இருக்கின்றோம். இறைவன் சொன்னால் அது நடக்கும். நாங்கள் சவாலாக சொல்கிறோம், முடிந்தால் ஃபிரௌனுடைய உடலை அழித்து பாருங்கள். இது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை. அல்லாஹ் பெருமானாருக்கு சொன்ன ஒரு சொல். அல்லாஹ் சொன்னால் அது நடக்கும். ஃபிரௌனுடைய உடலை நாம் பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்றால் அந்த ஃபிரௌனுடைய உடலை பல நபர்கள் ஒன்று சேர்ந்து அழிக்க முன் வந்தாலும் அவனுடைய உடலை அழிக்க முடியாது. நாங்கள் சவால் விடுகிறோம், முடிந்தால் ஃபிரௌனுடைய உடலை அழித்து பாருங்கள். அப்படி ஃபிரௌனுடைய உடலை அழித்து விட்டால், ஃபிரௌனுடைய உடலை அழித்து விட்டால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது பொய்யாயிரும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய தூதர் என்பது பொய்யாகிவிடும். அல் குர்ஆன் ஷரீஃப் பொய்யாகிவிடும். இறை சொன்ன இறைவனும் பொய்யாகி விடுவான். ஆனால் எங்களுடைய ஈமான் வலுவானது. அல்லாஹ் சொன்னால் அது கண்டிப்பான முறையில் நடக்கும் என்பதை நாங்கள் ஈமான் கொள்கிறோம். முடிந்தால் ஃபிரௌனுடைய உடலை அழித்து பாருங்கள். சவாலாக விடுகிறோம். இறைவன் சவால் விட்டான். அப்ப இறைவன் சொன்னால் அது கண்டிப்பான முறையில் நடக்கும். நெருப்பு குளிரும், நெருப்பு குளிரும் என்று சொன்னால் குளிர்ந்தது.
பத்ர் யுத்தத்தில் மலக்குமார்களை வைத்து உதவி செய்வோம் என்று சொன்னால் நடந்தது. ஃபிரௌனுடைய உடலை கியாமத் நாள் வரை நாம் பாதுகாப்போம் என்று 3000 வருடத்திற்கு முன்பு சொன்ன வார்த்தை இன்றும் அது நடக்கிறது. இறைவன் சொன்னது நடக்கும். ஆனால் இறைவன் சொல்கிறான், வமின் ஆயாத்தி அன் கலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. நீங்கள் நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு மனைவிகளை நாம் மனைவிமார்களை நாம் உங்களிடம் இருந்தே நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அது கண்டிப்பான முறையில் நடக்கும். இந்த குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை என்று நாம் சொல்கிறோம். என்ன காரணம்? இன்று குடும்பத்தில் பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நாம் அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையை நாம் பார்த்து வருகின்றோம். குடும்பத்துக்கு மத்தியில் பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காக உங்களிடம் இருந்து மனைவியை நாம் படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் ஜஅல லக்கும் மின் புயூதிக்கும் சகனா, உங்களுடைய வீடுகளில் நாம் நிம்மதியை வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அது கண்டிப்பான முறையில் நடக்கும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அது நடக்காமல் இருக்கிறது என்றால் அதற்கு என்ன காரணம்? நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த வசனத்தில் அல்லாஹ் இறுதியாக அதை தான் சொல்கிறான், இன்ன ஃபீ தாலிக்கும் லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். இந்த வசனத்தை எவர் சிந்தித்து பார்க்கின்றாரோ, தன்னுடைய வாழ்க்கையில் எவர் இந்த வசனத்தை சிந்தித்து பார்க்கின்றாரோ அவருக்கு மிகப்பெரும் ஒரு அத்தாட்சி இந்த வசனத்தில் இருக்குங்கிறே அல்லாஹ் சொல்றான். என்ன? அதாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தின் பிரகாரம் தன்னோட வாழ்க்கையில் நடத்தியும் காட்டினார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை அல்லாஹ் சொன்ன வார்த்தை வலுப்படுத்தும் விதமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பெரும் ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்வார்கள். இந்த உலகத்தில் நாம் எல்லோரும் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிக்க வேண்டிய ஒரு வார்த்தை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கைருக்கும் கைருக்கும் லிஅஹ்லிஹி வ அன கைருக்கும் லிஅஹ்லி என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். என்ன? அதாவது உங்களில் சிறந்தவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று பெருமானார் கேட்கிறார்கள். உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? எவர் ஒருவர் தன்னுடைய மனைவியிடத்தில் நல்ல பெயரை வாங்குகிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கைருக்கும் கைருக்கும் லிஅஹ்லிஹி வ அன கைருக்கும் லிஅஹ்லி. எவர் தன்னுடைய மனைவியிடத்தில் நல்ல பெயரை வாங்குகிறாரோ அவர்தான் இந்த உலகத்தில் சிறந்தவர் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அதாவது இன்றைய காலத்தில் எவராலும் சொல்ல முடியாத ஒரு வார்த்தை, எந்த ஒரு தலைவர்களாலும் சொல்ல முடியாத ஒரு வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் தைரியமாக இந்த உலகத்தை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய வீட்டில் நிம்மதி வேண்டுமா? உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் வேண்டுமா? என்னை போன்று நீங்கள் வாழ்ந்து பாருங்கள், உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். நான் குடும்பத்தில் எப்படி வாழ்ந்தேனோ அதே போன்று நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் வாழ்ந்து பாருங்கள், சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கும் என்று எந்த ஒரு நபராலும் சொல்ல முடியாத ஒரு வார்த்தையை எங்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
இன்று அதாவது வரதட்சணை, அதாவது திருமணத்தில் வாங்கக்கூடிய வரதட்சணை, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக மிக கடுமையாக எச்சரிக்கக்கூடிய விஷயங்கிற ஒன்று வரதட்சணை. இந்த வரதட்சணை எந்த அளவுக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து சொல்லியிருக்கிறார்கள் என்றால், அதாவது திருமணம் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுல குத்துபா ஓதுவோம், ஈஜாப் கபூல்ல சொல்லிக் கொடுப்போம். அந்த ஈஜாப் கபூல்ல சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நாம் முழுமையாக விளங்கினோம் என்று சொன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறார் என்பதை நம்மளால் உணர முடியும். அதாவது இன்னைக்கு குடும்பத்துல திருமணம் ஏற்படக்கூடிய அந்த நிகழ்வுல சில செலவுகள்லாம் ஏற்படும். குடும்பத்துல மண்டபம் பார்க்கணும், உணவுகள் ஏற்பாடு செய்யணும், இது போன்ற பல செலவுகள்லாம் என்ன செய்யும், ஏற்படும். அது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செலவு ஏற்படும் போது ஒரு விஷயத்தை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுவாங்க. என்னன்னா, அதாவது திருமணம் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் உணவுக்கு தயார் செய்யக்கூடிய அந்த ஏற்பாடை மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க தான் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு பெருமானார் குறிப்பிடுவாங்க. சில நேரங்களில் பொண்ணு வீட்டுக்காரங்க உணவுக்கு நாங்க ஏற்பாடு பண்ணிக்கிறோம், மற்ற செலவு நீங்க பார்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொன்னா மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க என்ன சொல்லணும்னா, உணவுக்கு உண்டான ஏற்பாடை நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல பெருமானார் கற்றுக் கொடுக்குறாங்க. ஏன்னா அதாவது ஈஜாப் கபூல்ல சொல்லி கொடுக்கும்போது அந்த மாப்பிள்ளை என்ன ஒப்புக்கொள்றாருன்னா, அதாவது மனைவிக்கு உண்டான, என்னுடைய மனைவிக்கு உணவு, உடல், இருப்பிடம் போன்ற எல்லா செலவையும் நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்றுதான் அந்த கணவன் ஒப்புக்கொள்கிறான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொல்கிறார்கள். ஒரு மனிதருக்கு திருமணம் முடிந்து விட்டது என்று சொன்னால் அந்த மனிதர் தன்னுடைய மனைவிக்கு உண்டான எல்லா செலவையும் அவர்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்தான் எல்லா செலவுகளையும் தன்னுடைய மனைவிக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும் பெருமானார் கூறியிருக்கிறார்கள். இப்ப உணவு, உருப்பிடம் எல்லாம் தன் கணவன் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஈஜாப் கபூல் முடிந்ததற்கு பிறகு அந்த திருமணத்திற்கு உண்டான அந்த உணவை சாப்பிடும் போது அந்த உணவு மாப்பிள்ளை வீட்டிலிருந்து ஏற்பாடு பண்றாங்களா, பொண்ணு வீட்டிலிருந்து ஏற்பாடு பண்றாங்களா? முத முத ஈஜாப் கபூல் செய்யும் போது உணவுக்கு உண்டான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று மாப்பிள்ளை ஒப்புக்கொள்கிறார். ஆனால் ஒப்புக்கொள்கின்ற பொழுது அப்ப அந்த நேரத்தில் இருந்து உணவு கொடுக்கக்கூடிய பொறுப்பு மாப்பிள்ளைக்கு வந்துடும். அப்ப பொன் வீட்டார்கள் உணவுக்கு நாங்க ஏற்பாடு பண்ணுகிறோம் என்று சொல்கின்ற பொழுது அந்த நேரத்தில் அந்த முழு பொறுப்பும் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களுக்கு தான். அதைத்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொறுப்பை எல்லாம் கணவன் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு பெண் வீட்டார்களுக்கு செலவு செய்வதும் வரதட்சணையில் கட்டுப்பட்ட ஒன்றுதான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தின் மீது கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள். சரி, அதான் அல்லாஹ் சொல்கிறான், குடும்பத்துல சந்தோஷத்தையும் நிம்மதியும் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆனா தன்னுடைய வாழ்க்கையில அது என்ன செய்யல, ஏற்படல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மூணே மூணு விஷயத்தை மட்டும்தான் சொல்லி கொடுத்தாங்க.
குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் தன்னுடைய வாழ்க்கையில் பெருமானார் எடுத்துக்கொண்ட மூன்றே மூன்று விஷயம். அல்லாஹ் குர்ஆனில் சொன்ன பிரகாரம் பெருமானார் எடுத்துக்கொண்ட அந்த மூன்றே மூன்று விஷயத்தை தன்னுடைய வாழ்க்கையில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு பார்த்து தைரியமாக சொன்னார்கள், உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் வேண்டும் என்றால் என்னை போன்று நீங்கள் வாழ்ந்து பாருங்கள் என்று பெருமானார் தைரியமாக சொன்னதற்குண்டான விஷயம் என்னவென்றால் பெருமானார் எடுத்துக்கொண்ட மூன்றே மூன்று விஷயம்தான். அதாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஒரு ஹதீஸ்ல வரக்கூடிய ஒரு நிகழ்வு. அதாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியான அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா இருவருக்கும் ஓட்டப்பந்தயம் நடக்குது. ஹதீஸ்ல வரக்கூடிய விஷயம், இருவருக்கும் ஓட்டப்பந்தயம் நடக்குது. அந்த நேரத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஜெயித்து விடுகிறார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியிடத்தில் தோற்று விட்டார்கள். அந்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அளவு கடந்த சந்தோஷம். மறுபடியும் சில நாட்கள் கழித்து மீண்டும் அதே போன்று பெருமானாருக்கும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் போட்டி நடக்கின்றது. ஓட்டப்பந்தயம் நடக்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயித்து விடுகிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தோற்று விடுகிறார்கள். அந்த ஹதீஸில் குறிப்பிடுகின்ற பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சாப்பிட்டு உடல் கொழுத்து போயிருந்ததால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தோற்று போனார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதால் ஹதீஸில் குறிப்பிடுவாங்க. அந்த நேரத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து கூறுவார்கள், ஆயிஷாவே, அன்று நீ வெற்றி பெற்றாய், அதற்கு பகரமாக இன்று நான் வெற்றி பெற்றேன் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி சொன்னார்கள். இதுதான் குடும்பத்துக்குள்ள ஒரு சந்தோஷம் ஏற்படுகின்ற பொழுது கணவன் மனைவி விட்டுக் கொடுக்கக்கூடிய அந்த தன்மை என்பது ஏற்பட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜும்மாவில் அந்த மூன்றே மூன்று விஷயம். ஏனென்றால் அந்த மூன்று விஷயம் என்பது தன்னுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டால் தன்னுடைய குடும்பத்தில் மிக பெரும் ஒரு சந்தோஷமும், அல்லாஹ் சொல்கிறான் குடும்பத்தில் சந்தோஷமும் நிம்மதி இருக்கு என்று. அப்ப அந்த விஷயத்தை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இப்போ உள்ள நேரம் பத்தாது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜும்மாவில் அந்த மூன்று விஷயம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை சீராக அமைவதற்கு, தன்னுடைய வாழ்க்கை அழகாக அமைவதற்கு எடுத்துக்கொண்ட மூன்றே மூன்று விஷயம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜும்மாவுடைய தினத்தில் அந்த மூன்று விஷயத்தை நாம் விரிவாக பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்திலும் அல்லாஹ் சந்தோஷமான வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கையும் தந்தருவாராக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.